ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
முடித்த குழலினர் வடித்த மொழியினர் முகத்தில் இலகிய விழியாலும் முலைக்கிரிகள் மிசை அசைத்த துகிலினும் இளைத்த இடையினும் மயலாகி படுத்த அணைதனில் அணைத்த அவரொடு படிக்குள் அனுதின உழலாதே பருத்த மயில் மிசை நினைத்த பொழுது உன் பதத்து மலரினை அருள்வாயே. பருத்த மயில் மிசை நினைத்த பொழுது உன் பதத்து மலரினை அருள்வாயே. துடித்து தசமுகன் முடித்தலைகள் விழ தொடுத்த சரம் விடு ரகுராமன். துடித்து தசமுகன் முடித்தலைகள் விழ தொடுத்த சரம் விடு ரகுராமன். துகைத்து உலகை ஓரடிக்குள் அளவிடு துலக்க அரிதிரு மருகோனே. துகைத்து உலகை ஓர் அடிக்குள் அளவிடு துலக்க அரிதிரு மருகோனே. தடத்துள் உரை கயல் வயற்குள் எதிர்படு தழைத்த கதலிகள் அவை சாய. தடத்துள் உரை கயல் வயற்குள் எதிர்படு தழைத்த கதலிகள் அவை சாய. தருக்கும் எழில் ஒரு திருத்தணிகையினில் தழைத்த சரவண பெருமாளே. தருக்கும் எழில் ஒரு திருத்தணிகையினில் தழைத்த சரவண பெருமாளே. பருத்த மயில் மிசை நினைத்த பொழுது உன் பதத்து மலரினை அருள்வாயே. தருக்கும் எழில் ஒரு திருத்தணிகையினில் தழைத்த சரவண பெருமாளே. ஏ ஏ ஏ.
முடித்த குழலினர் வடித்த மொழியினர் முகத்தில் இலகிய விழியாலும் முலைக்கிரிகள் மிசை அசைத்த துகிலினும் இளைத்த இடையினும் மயலாகி படுத்த அணைதனில் அணைத்த அவரொடு படிக்குள் அனுதினம் உழலாதே பருத்த மயில்மிசை நினைத்த பொழுது உன பதத்து மலரினை அருள்வாயே.
பொதுமகளிர் மேல் உள்ள ஆசையால் பூமியில் தினந்தோறும் திரியாதவாறு பருமையுள்ள மயில் மேல் நினைத்த அந்த பொழுதிலேயே உன்னுடைய பாத மலர் இணைகளை தந்தருளுவாயாக. துடித்து தசமுகன் முடி தலைகள் விழ தொடுத்த சரம்பிடு ரகுராமன். துடிதுடித்து பத்து தலை ராவணனுடைய கிரீடம் அணிந்த தலைகள் அற்று விழ பூட்டிய அம்பினை செலுத்தின ரகுராமன் துகைத்து இவ்வுலகை ஓர் அடிக்குள் அளவிடு துலக்க அரிதிரு மருகோனே. பாதத்தால் மிதித்து இந்த உலகை ஓர் அடியாலே அளந்து விளங்கக் காட்டிய ஹரி ஆகிய திருமாலின் அழகிய மருமகனே, அல்லது திருமாலுக்கும் லக்குமிக்கும் மருமகனே. தடத்துள் உரை கயல் வயற்குள் எதிர்படு தழைத்த கதலிகள் அவை சாய. குளத்தில் வசிக்கின்ற கயல் மீன்கள் வயல்களில் காண கிடைக்கும்படி தழைத்த வாழை மரங்கள் சாய்கின்ற தருக்கும் எழிலுறு திருத்தணிகையினில் தழைத்த சரவணப் பெருமாளே. செழிப்பையும் அழகையும் கொண்ட திருத்தணிகையிலே களிப்புடன் வீற்றிருக்கும் சரவணனே பெருமாளே, பருமையுள்ள மயில் மேல் நினைத்த அந்த பொழுதிலேயே உன்னுடைய பாத மலரிணைகளை தந்தருளுவாயாக.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். தற்பொழுது கேட்ட முடித்த குழலினர் எனும் தணிகைமலை திருப்புகழில் துடித்து தசமுகன் முடி தலைகள் விழ தொடுத்து சரமிடு ரகுராமன் என்று ராவணேஸ்வரரின் தலைகள் விழுந்ததை தெரிவிக்கின்றார் அருணகிரியார். சென்ற பதிவில் விபீஷணர் பட்டாபிஷேகமும் ஸ்ரீ சீதாராமர் அயோத்தி திரும்பி பட்டாபிஷேகம் செய்ததையும் கேட்டு பார்த்தோம். இன்று அந்த பட்டாபிஷேகம் குறித்து கம்பர் சொல்வதை கேட்போம். ஸ்ரீராமர் தம்பியரோடு அரசகோலம் கொண்டு அயோத்தியில் புகுகிறார். பிறகு புனித தீர்த்தங்கள் அபிஷேகம் செய்வதற்கு பொருத்தமான சடங்குகளை வசிஷ்ட முனிவர் இயற்றுமாறு விரத வேதியர்கள் நுட்பங்களை சுட்டிக்காட்ட தெளிவுமிக்க சிந்தனைகளாகிய அந்த சுமந்திரர் அமைச்சர் பெருமக்களோடு விரைந்து பணி செய்ய இந்திரனுக்கு அமைவது போன்று பல்வகை பொருள்களும் வந்து சேர்ந்தன என்பதை தெய்வ நீராடற்கு ஒத்த செய் வினை வசிஷ்டன் செய்ய ஐயமில் சிந்தையான் அச்சுமந்திரன் அமைச்சரோடும் நொய்தினன் இயற்ற நோன்பின் மாதவர் நுனித்துக் காட்ட எய்தின இயன்ற பல்வேறு இந்திரர்க்கு இயன்ற என்ன. வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு முடி புனைவதை கம்பர் கூறுகிறார்.
அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்குடை கவிக்க இருவரும் கவரி பற்ற விரைசெறி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுளோர் கொடுக்க வாங்கி மௌலி வசிட்டனே புனைந்தான். சிங்காதனத்தை அனுமன் காத்து நிற்கவும், அங்கதன் உடைவாளை ஏந்தி நிற்கவும், வெண்கொற்றக் குடையை பரதன் பிடித்து நிற்கவும், லக்ஷ்மண சத்ருக்னர் இருவரும் சாமரை ஏந்தவும், மணம் கமழ்கிற கூந்தலையுடைய பிராட்டி பெருமிதமாய் விளங்கவும், திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல் கால்வழியின் முன்னோராக உள்ளோர் கொடுக்க பெற்றுக்கொண்டு மகுடத்தை வசிஷ்ட முனிவனே சூட்டினார். கம்பர் இந்த பாடலில் தன்னை வாழ்வித்த சடையப்ப வள்ளலுக்கு எந்நாளும் அழியாத நன்றி மகுடம் சூட்டியிருக்கிறார். மன்னர்க்கு முடிகவிக்கும் உரிமை வேளாளருக்கு இருந்ததை சோழ நாட்டு வரலாறு கூறும். அத்தமிழ் மரபை இங்கு இணைத்து மகிழ்கிறார் கம்பநாடார். பதினான்கு ஆண்டுகள் ஸ்ரீராமர் வனவாசம் செய்ததனால் பெற்ற பேறு அனுமனும் அங்கதனும். ஆதலின் அவர்களை பரதன் முதலானோருக்கு முன் இம்முடிசூட்டும் பாடலிலே கூறுகிறார் கம்பர். ஸ்ரீராமரையும் லக்ஷ்மணனையும் பரதனையும் பிராட்டியையும் மீட்டு தந்த பெருமை அனுமனுக்கே உரியதாதலின் அவரே அரியணை நிலைத்தற்கும் உரியவன் எனும் கருத்தினால் அனுமனை முதற்கண் அரியணை அனுமன் தாங்க என்றார். முன்பு அங்கதனுக்கு அடைக்கலம் அளித்த பொழுது பொன்னுடை வாளை நீட்டி நீ இது பொருத்தி என்றதனை நினைப்பிலே கொண்டு அங்கதன் உடைவாள் ஏந்த என்று கூறுகிறார். பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் முடிசூட்டு விழா நடந்திருக்குமானால் இவ்விருவரையும் ஆண்டு காண முடியாதென்றோ என்பதை நினையுங்கால் இப்பாடலின் சிறப்பும் வரிசை முறையும் அழகும் புலனாகும் என்பது ஸ்ரீராமர் வனவாசமாகிய முதலுக்கு கிடைத்த வட்டி அனுமனும் அங்கதனும் என்பார் வாகீச கலாநிதி கி. வா. ஜெகநாதன் அவர்கள். விரத நூல் முனிவன் சொன்ன விதிநெறி பழாமை நோக்கி பரதனும் இளைஞர்க்கு மாமணி மகுடம் சூட்டி பரதனை தனது செங்கோல் நடவுரா பணித்து நாளும் கரை தெரிவில்லாத போக களிப்பினுள் இருந்தான். விரதம் வழுவாத வேதமல்ல வசிஷ்ட முனிவர் சொல்லிய விதிமுறைகள் தவறாது காத்து அருளாளராகிய ராமபிரானும் தன் தம்பியர் மூவருக்கும் மாணிக்கம் இழைத்த உயர்ந்த மகுடம் அணிவித்து பரத நம்பியை தன் செங்கோலாட்சி நடத்துமாறு கட்டளையிட்டு நாள்தோறும் எல்லையற்ற இன்ப மகிழ்ச்சியிலே தெளித்திருந்தார். மாபெரும் சோதனைகளை தாண்டி உலகத்து உயிர்களெல்லாம் உவகை பூக்க ஸ்ரீராமர் சீதா பிராட்டியோடும் மணிமகுடம் சூட்டினார். பின்னர் ஒரு முன் உதாரணம் காட்டுவானாய் தம்பியர்க்கும் பொறுப்புகளை பகிர்ந்தளித்து பரத நம்பிக்கு ஆட்சி பங்களித்தார். மெய்யாகவே ராமராஜ்யம் என்பது பகிர்ந்தாலும் பண்பாடு உடையது என்று மெய்ப்பித்தார் ஸ்ரீ ராமபிரான்.
முடிசூட்டு விழா நடந்தேறிய பிறகு நாள்தோறும் சீதா பிராட்டியோடு திருவோலக்க மண்டபத்தில் மன்னரும் பரிவார சுற்றங்களும் புடைசூழ ஸ்ரீராமர் கொலுவீற்றிருந்து அரசு புரிதலும், அப்பொழுது சுக்ரீவன், விபீஷணர், குகன் ஆகியோர் தம் சேனை சூழ திருவோலக்க மண்டபத்துக்கு வருதலும், ஸ்ரீராமர் அவர்களை இனிதிருக்க கட்டளையிடுதலும், இவ்வாறு இரண்டு மாதங்கள் கழிதலும், பின்னர் ஸ்ரீராமர் மறையவர்களுக்கும் இரவலர்களுக்கும் வேண்டுமென அழைத்து அனுப்பி அரசர்களை வருக என அழைத்து அவர்கள் வந்த பிறகு அவர்களுக்கு பரிசுகள் அளித்து விடை கொடுத்து அனுப்புதலும், சுக்ரீவனுக்கும் அங்கதனுக்கும் அனுமனுக்கும் சாம்பனுக்கும் நீலனுக்கும் சதவலிக்கும் கேசரிக்கும் நளன் குமுதன் தாரன் பனசன் மற்றுமுள்ள அறுபத்தேழு கோடியாம் வானர சேனை தலைவர்களுக்கும் வரிசைக்கு ஒப்ப ஈந்து விடை கொடுத்தலும், விபீஷணருக்கும் குகனுக்கும் அவரவர் சிறப்பிற்கு ஏற்ப உரிய வரிசைகள் தந்து அவரவரை அவரவர்தம் நாட்டிற்கு சென்று இனிது அரசு செய்யுமாறு பணித்து விடை கொடுத்தலும், அவர்கள் பரத லக்ஷ்மண சத்துருக்கனர்களையும் வசிஷ்டரையும் தாயரையும் சீதா பிராட்டியையும் ஸ்ரீராமபிரானையும் வலம் கொண்டு பணிந்து விடைபெற்று தத்தம் பதியை சார்தலும், அவர்களையெல்லாம் அனுப்பி வைத்து அயோத்தியில் வையகமெல்லாம் செங்கோல் மனுநெறி முறையிலே செல்ல ஸ்ரீராமர் இனிது ஆட்சி செய்திருத்தலும் கூறுகிறார். மந்திர கிழவர் சுற்ற மறையவர் வழுத்தி ஏத்த தந்திர தலைவர் போற்ற தம்பியர் மருங்கு சூழ சிந்துரப் பவளச் செவ்வாய் தெரிவையர் பலாண்டு கூற இந்திரர்க்கு ஊமை ஏய்ப்ப எம்பிரான் இருந்த காலை மைந்தன் மா துமிந்தன் கும்பன் அங்கதன் அனுமன் மாரியில் ஜெயம் தரு குமுதக் கண்ணன் சதவலி குமுதன் தன் தார் நயம் தெரி ததிமுகன் கோகசமுகன் முதல நன்னார் வியந்து எழும் அறுபத்தி ஏழு கோடியாம் வீரரோடும். இப்படி ஆச்சரியப்படும்படியான அறுபத்தி ஏழு கோடியாம் வீரரோடும் வானர சேனை தலைவர்கள் அறுபத்தி ஏழு கோடியினர் சுக்ரீவனுடன் வந்தோர்களுடன் ஏனையர் பிறரும் சுற்ற எழுபது வெள்ளத்து உற்ற வானரரோடும் வெய்யோன் மகன் வந்து வணங்கிச் சூழ தேன் இமிர் அலங்கல் பைந்தார் வீடன குரிசில் செய்ய மானவாள் அரக்கரோடு வந்து அடிவணங்கிச் சூழ்ந்தான். ஏனையர் பிறரும் சுற்ற எழுபது வெள்ளத்துற்ற வானரரோடும் வெய்யோர் மகன் சுக்ரீவன் வந்து வணங்கிச் சூழ தேன் இமிர் அலங்கல் பைந்தார் வீடன குரிசில் வண்டுகள் ஒலிக்கின்ற அசையும் பசிய மாலை அணிந்த விபீஷணர் நம்பி சீரிய செம்மை படைத்த கொடிய அரக்கர்களோடும் வந்து அடிவணங்கி ஸ்ரீராமர் திருவடியை வணங்கி சுற்றி இருந்தார் என்பதோடு இந்த பட்டாபிஷேக காட்சியை கம்பர் கூறியதை பார்த்தோம். அடுத்த பதிவிலே தொடருவோம்.